அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஜெயபிரகாஷ் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை பலாப்பழம் அறுத்துட்டு இருக்கிறாரு. நம்ம கொடுத்த செடி தான் எல்லாமே. இது முள்ளு சீத்தா, அடுத்தது பெலா, அடுத்தது மா, அடுத்தது நாவல், எல்லாமே லைனாக காய்ச்சிருக்குது. இது பார்த்தா 4 அடி அகலந்தான் இடம் இருக்குங்க வீட்டுக்கு முன்னாடி. இது நிழலுக்கு மாதிரி வச்ச மரம் தான். இது வந்து முள்ளு சீத்தா பாருங்கள் என்ன சைஸுன்னு, மெகா சைஸாக இருக்குது முள்ளு சீத்தா பழம். இது வருமில்லைங்க 4 கிலோ, இப்படி 3 கிலோ வருங்க. 4 வரலினாலும் 3 கிலோ கேரண்டியாக வரும். அடுத்தது பாருங்க, மாப்பிள்ளை பலாச்சொலை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதுக்குள்ளே பலாமரத்தை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த வருஷம் எத்தனை காய் பிடிச்சிருக்குது மாப்பிள்ளைக்கு? 3, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 காய் இருக்குதுங்க. அருமையாக காய் பிடிச்சிருக்குது. மாப்பிள்ளை சாப்பிட்டு ஜாலியாக இருப்பார். முதல்ல வந்த காயெல்லாம் வந்து இந்த மாதிரி சொலை வரலிங்க, இப்போ தான் சொலை வர தொடங்கி இருக்குது. அடுத்தது பாருங்க, கிளிமூக்கு மாங்காய் கீழேயே காய்ச்சி தொங்கிட்டு கிடக்குது. இந்த கிளிமூக்கு மாங்காய் பாருங்க, இது நான் கொண்டு வந்து கொடுத்த செடி தானுங்க. நட்டு விடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு அருமையாக காய்ச்சிருச்சு. இதை மேலேயும் கொத்து கொத்தாக தொங்குதுங்க. இங்கே பார்த்துக்குங்க எப்படி கொத்து கொத்தான்னு கிளிமூக்கு. அடுத்தது நாவல் மரம் இருக்குது. நாவல் மரம் இப்போ தான் எல்லாம் பூ பிடிக்குதுங்க. இப்போ தான் பூ எடுக்குது. இதை இந்த பூவை காமிங்க பாலு, அப்படியே குழு குழு குழுன்னு இருக்குது பாருங்க. நெகிழுக்கும் நிழலுமாச்சு, பலனுக்கு பலனுமாச்சு. நாவல் பூரா ஃபுல்லாக இதே மாதிரி மரம் பூரா பூவுங்க. இப்போ தான் பூ வருது. இனி அதான் அங்கே காமிங்க, இந்த அந்த நேரம் மேலே நாவல் மரம். இது ஒரு நாங்கள் நட்டு விட்டு ஒரு 7-8 வருஷம் ஆகுதுங்க. ஒரு 3 வருஷமாக காய் பிடிச்சிட்டு இருக்குது. நாவல் மரம் வீட்டுக்கு முன்னாடி ஆகாதும்பாங்க. ஆனால் நாவல் பழம் வேணும், சுகர் ஏறிடுது, சாப்பிட்டா நல்லதாம்மா அப்படின்ட்டு வந்து அவங்க தான் காரங்காரத்தால் பொறுக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஆகாது பின்னாடி ஆகாதெல்லாம் இல்லை, எல்லாமே ஆகுங்க. இந்த நாவல் மரம் வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது. இது பார்த்தா 4 அடி தான் இருக்குதுங்க. ரோட்டோரத்துலேயே இருக்குது. அந்த பக்கம் ரோடு, இந்த பக்கம் வீடு மாப்பிள்ளை. இது 4 அடியிலேயே பாருங்க நாவல் அருமையாக வந்திருக்குதுங்களா. அடுத்தது மாங்காய் பாருங்க, இடையிலேயே கருவேப்பிலை வச்சுருக்காரு, வெத்தலை கொடி ஏற்றி விட்ருக்குது. இந்த மாங்காய் மேலே காட்டுங்க பாருங்க. இதா இதில் பாருங்க கொத்து கொத்தா தொங்கிட்டு இருக்குது மேலேயுமே. இது வந்து கிளிமூக்கு மாங்காய். நான் திருச்செந்தூர் போகும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்து முளைக்கு போட்டு எடுத்து கொண்டு வந்து நட்டு விட்டது. மாமரமும் ஒரு 3 வருஷமாக காய்க்குதுங்க. ஒரு 7 வருஷம் ஆச்சு மாமரத்துக்கு. மாமரம் பாருங்க, இதுதான் சைஸு. இந்த மாமரத்தை அடிமரத்தை காட்டுங்க பாலு.
இதுதான் அடிமரமுங்க. இந்த சைஸ் ஆகிடுது. அடுத்தது பலா மரமாச்சு. பலா மரம், முள் சீத்தா மரம். இது நடுவில் மாதுளை மரம் நிழலில் சிக்கிறதுனால காய்க்கல. மாப்பிள்ளை பலாச்சோலை அறுத்துட்டு இருக்கிறாரு. வாங்க பார்க்கலாம். இதுக்கு இப்போ தான் காயை வெட்டி மரத்துலேயே பழுக்குட்டு எடுத்து அறுத்துட்டு இருக்கிறாப்புல. சூப்பராக இருக்குதுங்க. இதா அடா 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 மாப்பிள்ளை இன்னைக்கு பார்ட்டி வைக்க சொல்லியிருக்கிறேன். சரிங்களா மாப்பிள்ளை?
வச்சிருவோம்.
ம், வைக்கிறாராம்மா. சொல்ல வாருங்க எப்படி இருக்குதுன்னு. அருமையாக இருக்குதுங்க. மொட்டு மொட்டாக இருக்குது. செம்ம இனிப்புங்க, சரியான இனிப்பு. இந்த பலா மரத்தை பிடிக்கிருங்க அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொல்லிகிட்டே இருந்தா எனக்கு கோமாளிக. அவனுங்களுக்கு தெரியாதுல்ல. சொல்லுங்க.
4 அடி அகலத்தில் இது பண்ணியிருக்கிறோம். அன்னைக்கு சும்மா இடம் சும்மா கிடக்குது அப்படின்ட்டு இந்த மரமெல்லாம் வச்சது. இன்னைக்கு இந்த வெயிலில் இதுதான் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இல்லை, நிழலுக்கு நிழல், பழத்துக்கு பழம் இல்லை.
பழம்
இப்போ வந்து திடீர்னு கேட்பானுங்க ஒரு பலாப்பழம் கூட அப்படின்னு. போ.
ஆகாதுன்னு சொல்கிறவ பலாப்பழம் காய்ச்சிருக்குதான்னு கேட்குறானுங்க.
ம்
நகைப்பழம் மரம் ஆகாதுன்னு சொன்னவங்க நகைப்பழம் இப்போ இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் இதையெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறது? வெட்டுன்னு சொல்கிறவ வேணுங்கிறா, நான் வச்சிருக்கிறதா இல்லை வெட்டுறதா?
ம் என்ன திடீர் திடீர்னு வேணும்பானுங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒன்று ஒன்றுமா. சூப்பராக இருக்குது மாப்பிள்ளை.
ஆனால் அடுத்தனுடைய கருத்துக்களை நாம் வந்து கவனத்திலேயே வச்சுக்கூடாது.
சொல்ல சொலை அருமையாக இருக்குதுங்க. சின்ன காய் தான் இருந்தாலும் அருமையானதுங்க. சொலை வந்து இந்த தேன் பழ மாட்டை சவக்கு சவக்குன்னு இல்லாமல், இந்த மாவு சொலையாட்டம் இல்லாமல், நம்ம பாலூர் 1 பாலூர் 2 இருக்குது இல்லைங்க, அந்த மாதிரி டைப்பில் சூப்பராக வந்திருக்குது. மொத்தத்தில் மரத்தை நல்லா பராமரிக்கணும் மாப்பிள்ளை. ஒரு எல்லாமே பலா மரம் நடுங்க. உனக்கு எல்லாம் இதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. இதெல்லாம் இல்லை, வீட்டில் கொஞ்சம் இடம் தான் ஏமாப்பிள்ள. இல்லைன்னா அங்கேருந்து மொட்டை வெயில் பொழந்துட்டு வீட்டுக்குள்ளே அடிக்கி.
4 அடி இடம் தான்.
4 அடி இடம், 4 அடி இடத்துல சூப்பராக மா பலா நாவல் 3, இந்த முள் சீத்தா 4மே அருமையாக காய்ச்சிட்டு இருக்குதுங்க. ஏன் மாப்பிள்ள 10 வருஷம் இருக்குமா மரத்துக்கு?
சரியாக பார்த்தீங்கன்னா 11 வருஷம் முடிஞ்சது.
11 வருஷம் முடிஞ்சது.
அதாவது என்னோடய பையன் வந்து குட்டி பையன். அப்போ வந்து இந்த மரத்தை வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து எடுத்து வந்து வச்சதுங்க.
அப்போ மாப்பிள்ளை வந்து நர்சரி தொடங்கலை, சும்மா போட்டு அப்படியே
தொடங்கலை, மாப்பிள்ளை அரச தொடங்கலை. இந்த வேப்ப மரம், இந்த இழுப்பை, இந்த மகிழஞ்செடி இதுக்கு தான் நாங்கள் அதிகமாக கேட்குறாங்கன்னு அப்படியே ஒவ்வொன்றா போட்டு வச்சுட்டு சும்மா அப்படியே சாம்பிளுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க.
புங்கன்
அந்த சமயத்தில் சரி நான் வீட்டு முன்னாடியே ஒன்று இருக்கட்டுமேன்ட்டு இதையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இன்றைக்கி அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது போக அப்புறம் மாமரமும் மாப்பிள்ளை தான் கொண்டு வந்தா அப்படி. செந்தூரம் ஒன்று, கிளிமூக்கு மரம் 2 கொண்டு வந்து வச்ச அப்படி. ஆனால் பார்த்தீங்கன்னா செந்தூரம் கொஞ்சம் பட்டு போயிடுச்சு.
பட்டு போகலை. ரெண்டு பக்கம் இது மேலே ஏறி அதை அமுத்திடுது, அது கீழேயே நிற்குதுங்க.
நாவல் மரம் வந்து ஆரம்பத்தில் இது முதல்ல சின்ன மரமாக இருக்கும்போது வேண்டாம்னாங்க. இருந்தாலும் இருந்துட்டு போட்டும் அப்போ. ஏன்னா இது எங்கள் நாவல் மரம் வந்து எங்கள் பாட்டியோட வீட்டில் தாய் மரம் இருக்குது. கிட்டத்தட்ட அது 100 வருஷத்துக்கு மேலான மரம். அங்கிருந்து பழமெல்லாம் பொறுக்கிட்டு வந்து நிறைய விதை போட்டு அதுலேருந்து ஒரு மரம் எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சதுங்க.
நம்ம உணவுக்காடு சேனலில் வீடியோ போட்டிருப்போம் அந்த மரத்தையே.
ம் ம்
அது சும்மா கொத்து கொத்தாக காய்க்குமுங்க. அதனுடைய வித்து அது வருஷம் வருஷம் காய்ச்சிரு.
இது
ஆனால் கீழே சிமெண்ட் தரை தூக்குது. நல்லா தூக்குனதுக்கப்புறம் காங்கிரீட் போட்டுடலாம்.
அது அது போனால் அது ரவுண்டு எடுத்து விட்டுறலாம்.
அவ்வளோதான்,
அதனால் என்ன மரத்துக்கு இல்லாதது நம்மளுக்கு என்னையா.
அவ்வளோதாங்க.
ம் ம்.
இப்போ பாருங்க, விளையாட்டு போல் வச்சு விட்டது கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. பலாச்சோளம் டேஸ்ட்னா டேஸ்ட்டு, சூப்பர் டேஸ்ட்டு. சதீஷ் இதில் விட இது சூப்பர் டேஸ்ட் இல்லைங்க.
சதீஷ் வந்து நிறைய தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட் சலசலன்னு ஆகிடுது.
சலசலன்னு ஆயிடுது.
நம்மளது கொஞ்சம் அளவாக தானே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதனால் தண்ணி இது கம்மி விடுறதுனால மரம் அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் வீட்டுக்கு முன்னாடி இப்படி இடம் இருந்தால் 4 மரத்தை நட்டு விடுங்க. ஏதோ
சும்மா கை கால் கழுவுற தண்ணியே போதும். நீங்கள் ஒன்று பெருசாக நீ பாத்தி கட்டி நீங்கள் தண்ணி விடுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. சும்மா குளிக்கிறது, துவைக்கிறது.
இல்லை கை கால் கழுவுறது, குளிக்கிறது, இந்த துவைக்கிற தண்ணியை மட்டும் மரத்துக்கு விட்றாதீங்க.
ஆமாம், சோப்போடையும் மட்டும் விடாதாங்க.
சோப்பு தண்ணி, துவைக்கிற சோப்பு ஆகாது, குளிக்கிற சோப்பு பிரச்சனை இல்லை. ஏமாப்பிள்ள?
ஆமாம்.
சரிங்க, அதுக்கு மேலே ஒன்று பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் பலாச்சோலை சாப்பிட போகிறோம்.
ம்.
சூப்பர் மனம், சரியான இனிப்புங்க. இவர் தான் மரத்துக்கு வருங்கால ஓனருங்க. இவருக்குமே இந்த பலா மரத்துக்கு ஒரே வயசாச்சு. ஏன் முகுந்து? இப்போ ஓனர் பலாச்சோலை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இது வருங்கால ஓனர். இவ அப்பவும் பலாச்சோலை எடுத்துகிட்டே இருப்பார். இதை எடுத்துகிட்டே இருப்பாங்க. பலா மரம் காய்ச்சிட்டே தான் இருக்குது. ஒரு தாட்டு நட்டுட்டா போதும் ஏமாப்பிள்ள. அப்புறம் 50 வருஷத்துக்கு பிரச்சனையே இல்லை. அப்புறம் இந்த ஓனருக்கு அடுத்த ஓனர் வந்தும் பலாச்சோலை எடுத்துகிட்டே இருப்பார். மரம் மட்டும்தான் அப்படி கொடுத்துட்டே இருக்குமுங்க. சரி, இந்த வீடியோ பார்த்த உடனே உங்கள் வீட்லேயுமே இந்த மாதிரி மரங்களை நட்டுடுங்க. கட்டாய பலன் கொடுத்தே தேரு. நன்றி, வணக்கம்.